Welcome friends, welcome to our education channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது T N P S C group four பொது தமிழ். அதில் உள்ளது ஆசிரியர்களை பற்றின சில மேற்கோள்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள தமிழ் நியூ புக்ஸ்ல இருந்து எடுத்தது தான். அதில் உள்ள சில முக்கியமான மேற்கோள்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஆசிரியர்கள் பற்றின வேறு வேறு பெயர்கள், புனை பெயர், அடைமொழி பெயர்கள் என்னென்ன அதுக்கெல்லாம் ஒரு தனி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர்கள் பற்றின மேற்கோள்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது. இந்த கூற்று வந்து யாருக்குரியதுன்னா ஊவேசா. ஊவேசாவுக்குரியதான் இந்த கூற்று. இதை கூறியவர் வந்து காந்தியடிகள். காந்தியடிகள் வந்து ஊவேசாவை பார்த்து இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறதுன்னு சொன்னாரு. அடுத்து செகண்ட் ஒன் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இந்த கூற்றை சொன்னவர் யாருன்னா வள்ளலார். மூணாவது, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இத சொன்னது வந்து கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்து நாலாவது வந்து வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. இதை சொன்னவங்க வந்து அன்னை தெரசா. அடுத்து கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர் யாருன்னா காமராஜர். அடுத்தது இந்திய நூலகவியலின் தந்தை யாருன்னா ரா அரங்கநாதன். ஏழாவது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இதை கூறியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து எட்டாவது, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இந்த கூற்ற கூறியவர் வந்து பாரதியார். ஒன்பதாவது, நாராய் நாராய் செங்கால் நாராய். இதை சொன்னவர் வந்து சத்திமுத்த புலவர். அடுத்தது பத்தாவது, காக்கை குருவி எங்கள் ஜாதி. இந்த கூற்ற கூறியவர் வந்து பாரதியார். அடுத்து பதினொன்னாவது வந்து மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதை கூறியவர் வந்து சலீம் அலி. பன்னெண்டாவது வந்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்ற கூற்றுக்குரியவர் யாருன்னா நெல்லை சு முத்து. அந்த கூற்றை சொல்லி பாராட்டியது வந்து அப்துல் கலாம். அப்துல் கலாம் வந்து நெல்லை சு முத்துவ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர்னு பாராட்டியிருக்காரு. அடுத்தது வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலயத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இதை கூறியவர் வந்து பாரதியார். அடுத்து பதினாலாவது, தமிழக அரசியல் வானில் கல்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு கூறியவர் வந்து அறிஞர் அண்ணா. முகமது இஸ்மாயிலை பத்தி அறிஞர் அண்ணா கூறிய கூற்று தான் இது. பதினஞ்சாவது வந்து இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் இப்படின்னு சொன்னது வந்து தந்தை பெரியார். அவர் நல்ல உத்தமமான மனிதர். இதுவும் காயிதே மில்லத்தை பத்தி தந்தை பெரியார் கூறிய கூற்று. அடுத்தது மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன்னு காயிதே மில்லத் கூறியிருக்காரு.
அடுத்தது ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பலை ஐம்பது ஆண்டு ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூற்றை கூறியவர் வந்து வாக்கர். பதினெட்டாவது வந்து பள்ளி தளமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். இதை கூறியவர் வந்து பாரதியார். அடுத்து பத்தொன்பதாவது வந்து பரணிக்கோர் செயங்கொண்டார். பரணிக்கோர் செயங்கொண்டார்னு செயங்கொண்டாரை புகழ்ந்து பாராட்டியது வந்து பலப்பட்டடை சொக்கநாத புலவர். அடுத்தது நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை. இதை வந்து அம்பேத்கர் கூறிய கூற்று. அடுத்தது பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. இந்த கூற்றை கூறியவர் யாருன்னா சேக்கிழார். சேக்கிழார இந்த கூற்றை சொல்லி பாராட்டியது வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. விண்வெளி திட்டத்தின் தந்தை யாருன்னா விக்ரம் சாராபாய். அடுத்தது இளைய கலாம். இளைய கலாம்னு யாரை அழைப்பாங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரையை தான் இளைய கலாம்னு சொல்லி அழைப்பாங்க. இருபத்தி மூணாவது பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இந்த கூற்றை கூறியது வந்து பாரதியார். இருபத்தி நாலாவது வந்து மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. இதை கூறியது வந்து கவிமணி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இருபத்தி அஞ்சாவது வந்து பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த கூற்றை கூறியவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். இருபத்தி ஆறாவது வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். இதை கூறியது வந்து அறிஞர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே. இந்த கூற்றை கூறியவர் வந்து கதே. அடுத்தது ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு ராவண காவியத்தை பத்தி புகழ்ந்து கூறியது வந்து அறிஞர் அண்ணா. அடுத்தது சூடி கொடுத்த சுடர்கொடி. சூடி கொடுத்த சுடர்கொடி யாருன்னா ஆண்டாள். அடுத்து முப்பதாவது நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதை சொன்னது யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்கம். அடுத்தது முப்பத்தி ஒன்னாவது தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ். தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னு தந்தை பெரியாரை தான் சொல்லுவாங்க. புதுக்கவிதையின் தந்தை. புதுக்கவிதையின் தந்தை யாருன்னா நா பிச்சமூர்த்தி. அப்புறம் உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். இது வந்து திருக்குறளை பற்றின ஒரு கவிதை. இதை கூறியது வந்து அறிவுமதி. அடுத்தது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அன்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடுன்னு கூறியது வந்து பாரதியார். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள். நாடகக்கலையை மீட்டெடுக்கிறதா தமது குறிக்கோள்னு சொன்னவர் வந்து நா முத்துசாமி. அடுத்தது அடிகள் நீரே அருளுக.
இதை வந்து கோவலன் கண்ணகி கதையை கூறி சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள்கிட்ட சிலப்பதிகாரம் இயற்ற சொல்லி அடிகள் நீரே அருளுகன்னு கூறுவாரு. அதனால இந்த கூற்றை சொன்னது வந்து சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் அதை சொல்லவும் நெக்ஸ்ட் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னு இளங்கோவடிகள் சொல்லுவாரு. சொல்லி சிலப்பதிகாரத்தை ஏற்றுவாரு. அதனால அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னது வந்து சீத்தலை சாத்தனார். யார சொன்னார்னா இளங்கோவடிகளை. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னு இளங்கோவடிகள் சொன்னாரு. அடுத்தது நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. இந்த கூற்றை கூறியது வந்து கண்ணதாசன். நெக்ஸ்ட் விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும். இதை கூறியது வந்து புதுவை தமிழ் நெஞ்சன். அடுத்தது மரம் தேடிய களைப்பு மின் கம்பியில் இளைப்பாறும் குருவி. இந்த கூற்றை கூறியது வந்து நாணர் காடன். நாற்பத்தி ஒன்னாவது வசன நடை கைவந்த வள்ளலார். வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது கல்வியில் பெரியர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். இந்த மேற்கோள்களெல்லாம் கம்பரை பத்தி குறிக்கிறது. அடுத்தது நாற்பத்தி மூணாவது வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர். குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. நெக்ஸ்ட் நாற்பத்தி நாலாவது திராவிட சாஸ்திரி. திராவிட சாஸ்திரி யாருன்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரின்னு அழைத்தவர் தான் சீவை தாமோதரனார். அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் யாருன்னா ஜூல்ஸ் வெர்ன். நாற்பத்தி ஆறாவது வீரமா முனிவர். வீரமா முனிவருக்கு இஸ்மத் சன்னியாசின்ற பட்டம் கொடுத்தது வந்து சந்தா சாஹிப். இவர் வந்து திருச்சி மன்னர். நாற்பத்தி எட்டாவது இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர். இது வந்து பாரதியார் காந்தியடிகள் கிட்ட இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்னு பாரதியாரை பத்தி ராஜாஜி கூறுவாரு. இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்ன்ற கூற்றுக்குரியவர் வந்து பாரதியார். அது கூறியது வந்து ராஜாஜி. நாற்பத்தி ஒன்பதாவது தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. இதை கூறியது யாருன்னா ரசூல் கம்சதோவ். அடுத்தது ஐம்பதாவது சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும். இத கூறியது வந்து பாரதியார். இதை வந்து யாரை பத்தி கூறியிருப்பாருன்னா இளங்கோவடிகளை பத்தி கூறியிருப்பாங்க. இளங்கோவடிகள் பத்தி சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும்னு கூறியிருப்பாரு. சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் இளங்கோவடிகள். அடுத்தது ஐம்பத்தி ஒன்னாவது ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன். இது வந்து யாரை பத்தின கூற்றுனா தொல்காப்பியரை பத்தின கூற்று. ஐம்பத்தி ரெண்டாவது பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி. இது யாரை பத்தின கூற்றுனா ரவீந்திரநாத் தாகூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ஆசிரியர்களை பத்தின முக்கிய மேற்கோள்களை தான் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து வர்ற வீடியோஸ்ல நூல்களை பத்தின முக்கிய மேற்கோள்கள் எல்லாம் அடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.